கையில் வந்து சேரும். வண்ண பூக்கள் யாவும் மாலையாகும் நேரம்.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்? வண்ண பூக்கள் யாவும் மாலையாகும் நேரும்.
அந்த வானம் எந்தன் கையில் வந்து சேரும். வண்ண பூக்கள் யாவும் மாலையாகும் நேரம். என் வாழ்க்கையே பறிபோனது, என் வாழ்விலே துயரானது, என் வாழ்வில் வந்த சோகராகம் பாடு.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்? வண்ண பூக்கள் யாவும் மாலையாக நேரும்.
தாத்தா தாட தந்தட தாட தந்தட தாளம், அதை கேட்டு நானும் பாட வந்தேன் பூவாழ ராகம். தாட தந்தட தாட தந்தட தாளம், அதை கேட்டு நானும் பாட வந்தேன் பூவாழ ராகம். என் வாழ்க்கையே பறி போனதே,
என் வாழ்க்கை பறிபோனது.
என் வாழ்விலே துயரானதே, என் வாழ்வில் வந்த சோகராகும் பாடினே.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்? வண்ண பூக்கள் யாவும் மாலையாகும் நேரும்.
சோலை குயில்கள் சோகராகம் பாடும், கேட்டு நானும் பாட வந்தேன் பூபாலராகம். சோலை குயில்கள் மாலையாகும் நீரும், கேட்டு நானும் பாட வந்தேன் பூபாலராகம். விளக்கேற்றுவேன் நடுராத்திரி நான் பாடுவேன் பல மாதிரி.
ஒரு மாதிரி
என் வாழ்வில் வந்த சோகராகம் பாடு.
அந்த வானம் எந்த கையில் வந்து சேரும்? வண்ண பூக்கள் யாவும் மாலையாகும் நேரும்.
இறைவா, இந்த பாவி நான் எதற்கு உயிரோடு வாழ வேண்டும்? இந்த இரு விடிகளை இழந்து நான் உயிரோடு வாழ்வதை விட என் காதிற்கு கேட்கிறது ஒரு நீரோடை சத்தம்.
அந்த நீரோடையில விழுந்து இந்த பாவி என் உயிரையே நான் விட்டுவிட போகிறேன் ஐயா.
அம்மா நீங்கள் அம்மா யார் நீங்கள்? என் நாட்டைச் சேர்ந்தவர்கள். எதற்காக சாக துணிந்து விட்டீர்கள் அம்மா?
ஐயா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? இங்கு எதற்காக வர வேண்டும் என்று எதற்காக நீங்க தடுக்க வேண்டுங்க?
அம்மா, நானும் இதே நாட்டைச் சேர்ந்தவன் தான். எளிமையான குடும்பத்தில் பிறந்து ஒரு சித்த வைத்தியம் செய்யக்கூடிய செய்யக்கூடியவரம்மா. என்னுடைய பேர் சூர்யா.
அப்படியா? நானே இதே நாட்டு இளவரசிங்க. என்னுடைய பெயர் கவிதா. சதிகார பாவிகள் இந்த பாவிக்கு இரு விழிகளும் போய்விட்டது ஐயா, இரு விழிகளுமே போய்விட்டதுங்க.
ஐயோ பாவம், ஒரு நாட்டை இளவரசிக்கு என் நிலைமையா? அம்மா, நீங்க கவலையப்பட வேண்டாம். வரவேண்டிய இடத்திற்குத்தான் நீங்கள் சரியாக வந்திருக்கிறீர்கள். நானும் ஒரு சித்த வைத்தியம் செய்யக்கூடியவர்தான். உங்க கண்களை பரிசோதித்து பார்த்து உங்களை குணப்படுத்த முடியுமான்னு உடனே சொல்லிடுறீங்க.
ஆகட்டுங்க,
அம்மா, கொஞ்சம் வழி பொறுத்துக்கிறீங்களா? நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு லேசான தீப்பட்ட காயம்தான். எங்கிட்ட பச்சளை தலை மூலிகை இருக்கு. இதை வைத்து உங்க கண் கண்கள் கட்டு கட்டினால் நீங்கள் சீக்கிரமாக குணமாகி விடுவீர்கள் அம்மா.
ஆகட்டும், போகலாமா?
நான் மாதிரி எதனா பண்ணிட்டு
கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தால் ஆகாதோ,
கண்ணன் பாடும் பாடல் கேட்க
ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ, ராதை மனம் ஏங்கலாமாம், கண்ணன் மனம் வாடலாமா, வாழ்க்கை மாறுமா, காலம் சேருமா, மணி ஓசை
மணி ஓசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன்.
நெஞ்சில் திருத்தேரில் நானும் அமர்ந்து அந்த தெய்வம் சேர்ந்த பொழுது அந்த கோவிலின் மணி வாசனை இங்கு மூடுதல் முறை.
மணி ஓசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன்.
பாதை மாறி போகும் பாதி ஊரு வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது ஊரே வந்து சேராதோ.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ. ஊரு மாறி போகும் போது.
பேசக்கூடாதோ. ராத்தை மனம் ஏங்கலாமா, காத்தால் மனம் வாடலாமா, காலம் மாறுமா, வாழ்வு சேருமா?
மணி ஓசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன்.
மணி ஓசை கேட்டு நெஞ்சில் தேரி நானும் அமர்ந்தி ஒரு தெய்வம் வந்த பொழுது அந்த கோவிலில் மணி ஓசையே எங்க மோடுதல் குறையோ.
மணி ஓசை கேட்டு எழுந்தேன்.
லாலா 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 லாலா.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ,
அம்மன் அம்மன் பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ.
காலம் மாறி போகும் போது பாடக்கூடாதோ, பாடும் புது வீணை இங்கே ராகம் அதில் மாறும், அங்கே வாழ்க்கை மாறுமா, காலம் சேருமா.
மணி ஓசை கேட்டு எழுந்தேன், நெஞ்சில் ஆசை கோடி சுமந்தேன். ஏறி நானும் அமர்ந்தேன் தெய்வம் வந்த போது மணி ஓசை கேட்டு எழுந்தேன், என் ஆசை கோடி சுமந்தேன்.
ஐயா
அம்மா, உங்கள் கண்கள் கட்டி கட்டி இன்றொரு பதினைந்து நாட்கள் நல்ல முறையில் கடந்தோடி விட்டது. இன்றோ நல்ல நாள். உங்க கண்கட்டை நான் பிரிக்க போறேம்மா. கண்கள்ல கையெது வைக்காதே, பொறுமையா திறந்து பாருங்க.
ஐயா, தக்க சமயத்துல ஓடி வந்து என்னை காப்பாற்றினீர்கள்.
அம்மா,
ஒருவேளை நீங்களே வரவில்லை என்றால் என் உயிரை பிரிந்திருக்கும், என் கண்கள் குணமாயிருக்காதுங்க. என் உயிரையே காப்பாற்றுறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அம்மா, நீங்கள் சாக பிறந்தவர்கள் அல்ல, இந்த புவியில் மீண்டும் வாழ பிறந்தவர்கள் அம்மா. அதனால்தான் உங்கள் கண்களை நான் குணப்படுத்தினேன். நீங்களும் ஒரு நாட்டு இளவரசி என்று சொல்றீங்க. உங்க கண்கள் குணப்படுத்துவதற்கு நான் தான் ரொம்ப சந்தோஷப்படணும் தாயி.
அப்படியாங்க
இந்த அரண்மனையிலே உங்களை சொல்லி விட்டுட்டு வந்துடுறேன். வாங்கம்மா போகலாம்.
ஐயா, நில்லுங்க ஒரு நிமிடம். வந்த வேலை முடிந்து விட்டதா?
முடிந்து விட்டதம்மா.
என் வேலையை இனிமேல் தாங்க ஸ்டார்ட் பண்ண போறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
சீக்கிரமா செஞ்சுட்டு வாங்க போலாம்.
என்னங்க, நீங்க இருந்தாதான் அந்த வேலையை நடத்த முடியும்.
ஏ அப்படியா?
ஆமாங்க.
என்ன வேலையம்மா அது?
இந்த இடத்தை விட்டு உடனே போய்தான் ஆக வேண்டுமா?
ஆமா,
இத பாருங்க, உங்களை எப்பொழுது முதன்முறையாக இந்த கானகத்துல பார்த்தேனோ, பார்த்த உடனே
பார்த்தீரோ? பார்த்த உடனே
எனக்கு அது வருதுங்க.
இவ்வளவுதானா? சீக்கிரம் போய் உட்காந்து வாங்கம்மா, போயிடலாம்.
ஏங்க இப்படி வாங்க, எப்ப பாரு சாப்பிட்றது, இந்த பத்து ரூபாய் வாட்டர் can தூக்கின்னு ஓடுறது, இது தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாதா?
வேற என்னம்மா வேலை இருக்குது நம்மளுக்கு.
அதான் பொழப்பேவான்னு கேட்குறேன்.
அதே தான் பொழப்பு.
என்னங்க, உங்களை பார்த்ததும் எனக்கு கான் சொல்ல வரேன்.
அம்மா காவா இன்னும் விடிஞ்சா காக்கா கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்துட்டு போறீங்களா?
ஆமா, காக்கா வரும், கோழி கூட வரும்.
கூவிச்சுமா கா கோழி.
கூவிச்சா கேட்டது உங்க காதுக்கு?
ஆ ஏதோ கேட்ட மாதிரி இருந்தது.
அப்படியா?
ஆமாங்க, சொல்லுங்க.
இத பாருங்க, உங்களை பார்த்ததும் எனக்கு இழுத்த கசையா இருக்குதுன்னு சொல்ல வரேங்க.
இல்த கசாயனா?
ஆமாங்க.
இல்த கசாயனா என்னன்னு தெரியுமா யாருக்குன்னா?
முருகனா முருகனோ வேப்பம் கசாயம்.
ஆ ஓ வேப்ப கசாயமா? கசாயமாமா?
என்னங்க, தேட்டர் பக்கம் போனதே கிடையாதா?
ஆ நிறைய தேட்டரா?
ஆ,
இதுவரை என் வாழ்க்கையில் நான் அது பார்த்தது கூட கிடையாது.
அப்படி அவ்வளோ நல்லவரா நீங்க?
ஆமாங்க, சொல்லுங்க.
இதை பாருங்க, நான் நேரடியாக விஷயத்துக்கே வந்துடுறேங்க.
நேரா வாங்க, சுத்தி வலிக்காதீங்க.
நான் சுத்தி வளைக்கிறேன்னு சொல்லவே இல்லை.